Graham Staines என்கிறதான ஒரு மிஷினரியை பத்தி நம்ம எல்லாருக்குமே நன்றாகவே தெரியும். அவரையும் அவருடைய பிள்ளைகளையும் ஜீப்ல வச்சு எரிச்சு சாகடிச்சாங்க. ஆனா அந்த நேரத்துல நடந்த சில சம்பவங்கள் நமக்கு புரிந்து கொள்ளல, நமக்கு அதை பத்தி தெரியாது. அந்த கிரஹாம் ஸ்டெயினுடைய இந்த ரெண்டு அழகான பிள்ளைகள், இந்த இதுல நீங்க பாக்குறீங்க இல்லையா, இந்த ரெண்டு அழகான பிள்ளைகள் ஒரு கான்வென்ட் ஸ்கூல்ல படித்து கொண்டிருந்தாங்களாம். இந்த ரெண்டு பிள்ளைகளையும் அந்த கான்வென்ட் ஸ்கூல்ல அன்னைக்கு வந்து லீவ் விட்டுட்டாங்க. அந்த லீவ் விட்ட நாட்கள்ல மற்ற அவங்க கூட படிச்ச மற்ற எல்லா ஃப்ரெண்ட்ஸுங்களும் அவங்களுடைய சொந்த ஊர்களுக்கு, அம்மா அப்பாவை பார்க்க ஊர்களுக்கெல்லாம் கிளம்பி போயிட்டாங்க. அப்போ இந்த ரெண்டு பிள்ளைகளையும் அவங்க ஊருக்கு அனுப்பலாம் அப்படின்னு சொல்லி தீர்மானிக்கும் போது அந்த அவங்க அப்பா கிட்ட, ஸ்டெயின் கிட்ட அந்த பிள்ளைகள் சொல்றாங்களா, அப்பா நாங்க ஊருக்கு போகல, நாங்க உங்க கூட அந்த தொழுநோயாளிகள் இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு வந்து அவங்களுக்கு எங்களுடைய கைகளினால அந்த சீல்களை எல்லாம் பிதுக்கி எடுத்து அவங்களை சுத்தம் செய்ய நாங்க ஆசைப்படுறோம்ப்பா. அதனால இந்த லீவை நாங்க என்ஜாய் பண்ண ஆசைப்படல, இந்த லீவை நாங்க தேவனுக்காகவும் அவருடைய ஜனங்களுக்காகவும் அர்ப்பணிக்க ஆசைப்படுறோம்ப்பா. அதனால எங்களை அந்த ஒரிசால இருக்க அந்த பகுதிக்கு கூட்டிட்டு போங்க, அந்த தொழுநோயாளிகள் வாழுகிற பகுதிக்கு எங்களை கூட்டிட்டு போங்க, நாங்க அங்க வரணும், அந்த தொழுநோயாளிகளை பார்க்கணும், அங்க எங்களை கூட்டிட்டு போங்க. அந்த ரெண்டு பிள்ளைகள் அந்த வார்த்தையை சொன்னாங்களாம். ஏசப்பா செஞ்சது போல ஊழியத்தை நாங்க அந்த தொழுநோயாளிகளுக்கு செய்யணும். ஏசப்பாவினுடைய அன்பு எப்படி இருக்கும்னு அந்த தொழுநோயாளிகளுக்கு காட்டணும். எங்க லீவை நாங்க அர்ப்பணிக்கிறோம்ப்பா, எங்க லீவை நாங்க அர்ப்பணிக்கிறோம். இந்த லீவ்ல நான் லண்டன் போனா என்ஜாய்மெண்டா வாழலாம், ரிலேஷன்ஸ் கூட ரொம்ப சுகபோகமாக வாழலாம், ஆனா அது எனக்கு தேவையில்லை. நாங்க ஏசப்பாவை சொல்லி நாங்க அவங்களுக்கு உதவி செய்யணும். அந்த லீவை நான் இயேசுவுக்காக அர்ப்பணிக்கிறேன், அவருடைய ஜனங்களுக்காக அர்ப்பணிக்கிறேன்னு சொல்லி அந்த பிள்ளைகள் ரெண்டு பேரும் அந்த ஒரிஷா பகுதிக்கு கடந்து சென்றாங்க. அந்த லீவ் நாட்கள்ல அங்க போய் சில ஊழியங்களை செய்து கொண்டிருந்தாங்க. அப்போ ஒரு நாள் வந்து அவங்க அப்பா சொல்றாரு, அவங்க மனைவி கிட்ட, நான் நம்மளுடைய ரெண்டு பிள்ளைகளையும் ஊழியத்துக்கு அழைத்து சென்று வரேன், நீ வீட்டுல இருந்து மற்ற காரியங்களை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு பிள்ளைகளையும் கூட்டிக் கொண்டு அவர் ஊழியத்துக்கு போனாரு. போயிட்டு ஊழியத்தெல்லாம் முடிச்சுட்டு வரும்போது ரிட்டன் ஜீப்ல அவங்க டிராவல் பண்ணி வந்துட்டே இருக்காங்க. ஒரு இடத்துக்கிட்ட வரும்போது இவருக்கு ரொம்ப டயர்டா இருந்திருக்காரு, அந்த பிள்ளைகளும் ரொம்ப டயர்டா இருந்திருக்காங்க. சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு, தம்பிங்களா நம்ம இங்கேயே, அப்பா ரொம்ப டயர்டாயிட்டேன், நம்ம இங்கேயே படுத்துடலாம், ஜீப்லயே நம்ம படுத்து தூங்கிடலாம், நம்ம காலையில எந்திரிச்சு நம்ம வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த ஜீப்புக்குள்ள உட்காந்து ப்ரேயர் பண்ணிட்டு ஃபேமிலி ப்ரேயர்லாம் முடிச்சுட்டு அவங்க படுத்து தூங்குறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. கண்ணாடி எல்லாம் மேலே ஏத்திட்டாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு சத்தம் அந்த பகுதியில நடக்க ஆள் நடமாட்ட சத்தங்கள்லாம் கேட்க ஆரம்பிக்குது. கொஞ்ச நேரத்துல அவங்களுடைய பீச், அவங்களுடைய அந்த ஜீப்பை லாக் பண்றதான சத்தம் கேட்குது. யாரோ அந்த கத்தி கம்புங்கள்லாம் எடுத்துட்டு வந்து அந்த ஜீப்பினுடைய அந்த கைப்பிடிக்குள்ள அதெல்லாம் சொருவி வச்சு அவங்க திறக்க விடாதபடிக்கு அதெல்லாம் லாக் பண்றாங்க. அதை லாக் பண்ண உடனே அவர் ஸ்ட்ரெயின் முழிச்சுக்கிறாரு. முழிச்சுட்டு என்ன நடக்குதுன்னு தெரியாம அங்கிட்டு இங்கிட்டு பாக்குறாரு. யாரு நீங்க எல்லாம், எதுக்கு எங்களை இப்படி பண்றீங்க? அந்த கண்ணாடி எல்லாம் அவங்க ஏத்தி விட்டுட்டாங்க. ஏத்தி விட்டுட்டு அதை திறக்க முடியாதபடிக்கு ஃபுல்லா லாக் பண்ணிட்டாங்க. இப்ப அந்த பிள்ளைகள் ரெண்டு பேரும் எழுந்திருக்கிறாங்க. எழுந்திருச்ச உடனே அந்த பிள்ளைகள் எல்லாம் கதறி பயந்து போய் நிக்கிறாங்க. அப்பா என்னப்பா பண்ண போறாங்க, என்ன நடக்க போகுது? அவங்க அப்பா சொல்றாங்க, ஒன்னும் பயப்படாதடா, இரு நான் பேசுறேன், அப்பா இருக்கல நான் பேசுறேன், நீ பயப்படாதீங்க, இருங்க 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 அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்கன்னா, அவர்கிட்ட அந்த ஸ்ட்ரெயின் வந்து கத்துறாரு, ஐயா நீங்க என்ன என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, என் குழந்தைங்க பிஞ்சு குழந்தைங்க, இந்த ரெண்டு பிள்ளைகளுடைய முகத்தையும் பாருங்க ஐயா, இவங்க எல்லாம் பிஞ்சு குழந்தைங்க, அவங்கள எதுவும் நீங்க பண்ணிடாதீங்க, தயவு செஞ்சு என் பிள்ளைகளை விட்டுடுங்க, வேணுமோ என்ன என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னப்போ அந்த சத்தம் அவங்க காதுல கூட கேட்கல. இவர் கதறின கதறல் அந்த காதுல கூட கேட்கல. இந்த குழந்தைகள் அழுத அழுக அவங்க அந்த அரக்கர்களுடைய காதுகள்ல கேட்கல கேட்கல. இந்த குழந்தைங்க பயப்படுறாங்க, துடிக்கிறாங்க. தேவனுக்காக அவருடைய ஜனத்துக்காக அந்த லீவ் நாட்களை அர்ப்பணித்து வந்த பிள்ளைங்க இப்ப தயாராக ஆரம்பிக்கிறாங்க. எதுக்கு தெரியுமா? தன்னுடைய ஜீவனை அவருக்காக அர்ப்பணிக்க தயாராக ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க அப்பா சொல்றாரு, தம்பி நான் சொல்றதை அவங்க எதுவும் கேட்கல, இங்க என்ன வேணாலும் நடக்கலாம், நீங்க ஏசப்பாட்ட ஜெபம் பண்ணுங்க. ஜீப்புக்குள்ள இந்த சம்பவம்லாம் நடக்குதான், நீங்க ஏசப்பாட்ட ஜெபம் பண்ணுங்க தம்பி, நீங்க ஏசப்பாட்ட ஜெபம் பண்ணுங்க. பிள்ளைகள் ஏசப்பாவை நோக்கி சொல்றாங்க, ஏசப்பா எங்களை காப்பாத்துங்க, ஏசப்பா என்னமோ பண்ண போறாங்க, ஏசப்பா எங்களை காப்பாத்துங்க. அந்த பிள்ளைகள் ரெண்டு பேரும் கதறாங்க. கதறி அழுது கொண்டு இயேசுவை நோக்கி கண்ணீரோடு கூட ஜெபிக்கிறாங்க. அந்த பிள்ளைகள் ஜெபித்து கொண்டு இருக்கும் போதே அந்த கண்ணாடியின் வழியா ஒரு ஈட்டி ஒரு பிள்ளை, இந்த பையன் அந்த கடைசியா இருக்கான் பாருங்க, அந்த ரெட் கலர் ஷர்ட், அந்த பையனுடைய இருதயத்தை தொலைக்குது. அவன் முதுகுல குத்தப்பட்ட ஈட்டி குத்தப்பட்டு அவன் வாயிலிருந்து ரத்தம் கொட்ட ஆரம்பிக்குது. அவன் சொன்னதான ஒரு வார்த்தை, ஏசப்பா அப்படின்றதான அந்த ஒரு வார்த்தை சொல்லி அந்த கிரஹாம் ஸ்டெயின்ட்ட கடைசியா சொல்லி, நான் ஏசப்பாவை பார்க்க போறேன் டேடி, நான் ஏசப்பாவை பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அந்த இடத்துல மரித்து போனான். கொஞ்ச நேரத்துல மற்ற பிள்ளைகளும் இந்த பிள்ளையும் தாக்கப்படுறான்.
கொஞ்ச நேரத்துல அந்த ஜீப்பை எரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஹீட் தாங்க முடியல, அந்த நெருப்பு அனல் கொதிக்க ஆரம்பிக்குது. கத்துறாங்க, டேடி எங்களுக்கு வலிக்குது டேடி. அவங்க அப்பா அப்பவும் சொல்ற, என்னால எதுவுமே பண்ண முடியாதுடா, நீ ஏசப்பாவை நோக்கி கூப்பிடு, ஏசப்பாவை நோக்கி கூப்பிடு, என்னால எதுவுமே பண்ண முடியாது, ஏசப்பாவை நோக்கி கூப்பிடு. அந்த பிள்ளைகள் கதறாங்க அந்த நெருப்புக்குள்ள உட்காந்து, ஏசப்பா காப்பாத்துங்க ஏசப்பா. இறுதியா ஒரு காரியம் அவங்களுக்கு தெரிந்து விட்டது. எங்க லீவை நாங்க அர்ப்பணிச்சோம் ஏசப்பா, எங்க சந்தோஷத்தை நாங்க அர்ப்பணிச்சோம் ஏசப்பா, இப்ப எங்க ஜீவனையும் உங்களுக்கு நாங்க அர்ப்பணிக்கிறோம் ஏசப்பா. நாங்க விதைக்கப்படுறோம், அடுத்த மரங்களை உருவாக்குங்க, இந்த விதைகளை முளைக்க வைங்க ஏசப்பான்னு சொல்லி அந்த இடத்துல அவங்க மரித்து சாகடிக்கப்பட்டாங்க. இப்படிப்பட்ட அர்ப்பணங்கள் நம்மளுடைய கண்களுக்கு முன்பாக இருக்கிறது. இன்னைக்கு நாம எந்த அளவு அர்ப்பணிச்சிருக்கோம், இன்னும் நாம எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கோம், கொஞ்சம் நாம யோசிச்சு பார்க்கலாம். இவங்கெல்லாம் செய்ததை பார்க்கும்போது இன்னைக்கு நம்ம வெறும் நெகத்தை வெட்டிட்டு பெருசா ஏதோ பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கோம். நம்ம எல்லாரும் எழுந்து நின்று கொஞ்சம் நம்ம ஜெபிக்க ஆரம்பிக்கலாம்.